ஃபாதர், இன்னைக்கு நம்ம எந்த ஏரியாவுக்கு போகிறோம்? இன்னைக்கு நம்ம ஏரியாவுக்கும் நம்ம பக்கத்து ஏரியாவுக்கும் தான். சரி ஃபாதர், வாங்க போகலாம்.
ஏ, கிறிஸ்மஸ் தாத்தா வந்தாச்சு.
இந்த தாத்தா வர்றதா வராங்க, ஒரு பகல்ல வர வேண்டியதானே, சாமத்துல போய் வராங்க.
ஏம்பா, gift தரேன்னா கிறிஸ்மஸ் தாத்தா நைட்டு தான் வருவாங்க, பகல்ல வருவாங்க? மண்டையில கொட்டி விட ஓடு.
நைட்டு இவ்வளவு நேரம் முழிச்சிருக்க வேண்டியிருக்கு, அதனால சொன்னேன்.
பகல்ல எல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தா வர மாட்டாங்க, நைட்டு மட்டும் தான் வருவாங்க. கிஃப்ட்லாம் தருவாங்க அப்பதான்.
சரி, வந்தாச்சுப்பா, அங்க பாரு.
Hi, happy Christmas. Happy Christmas தாத்தா.
ஏவே, கிறிஸ்மஸ் தாத்தா எங்க?
ஹலோ குட்டீஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ். Happy Christmas.
அண்ணன் எங்க அண்ணி?
அவங்க இன்னும் வரலையா? ஐ, மேல இருந்தாங்களே.
சீக்கிரம் கூப்பிடுங்க, சாண்டா கிளாஸ் வந்தாச்சுல, கொட்டு சவுண்ட்லாம் கேட்க பாருங்க.
வாங்க ஃபாதர். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. வணக்கம் ஃபாதர். என்ன ஜோசப், நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் ஃபாதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
ஹாப்பி கிறிஸ்மஸ். எனக்கு கிஃப்டா? Wow, thank you. We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and Happy New Year.
We wish you a Merry Christmas and Happy New Year.
Thank you Christmas தாத்தா.
Thank you, thank you. Ha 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 ha.
சரிம்மா, நாங்கள் வரோம்.
பாய்.
கிறிஸ்மஸ் தாத்தா நீ தூங்கின பிறகு தான் வருவாங்க. உனக்குலாம் gift கிடையாது, எனக்கு மட்டும்தான் gift தருவாங்க. அவங்க வரும்போது நான் உன்னை அங்கிட்டு தள்ளி விட்டுருவேன், இல்லைன்னா ரூமுக்குள்ள போட்டு அடைச்சிருவேன்.
ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டுட்டு இருக்கியே, அடி வாங்க புரியல?
எம்மா, பாப்பாக்கு கிறிஸ்மஸ் தாத்தா பார்க்க பயமா இருக்கான், அவளை வீட்டுக்குள்ள போக சொல்லுங்க.
சின்ன பிள்ளைய அழ வச்சுக்கிட்டா இருக்கா, சத்த கட்டாம நின்று, இல்லைன்னா அடி வாங்கிடுவேன்.
ஹாப்பி கிறிஸ்மஸ் குழந்தைங்களா.
ஹாப்பி கிறிஸ்மஸ். வணக்கம். வாங்க ஃபாதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்கோம். We wish you a Merry Christmas, we wish you a Merry Christmas and a Happy New Year.
ஐயோ, தாத்தா காணும், எங்க போயிட்டாங்க? ஐயோ, கிறிஸ்மஸ் தாத்தா காணும்.
ஹலோ குட்டீஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ் குழந்தைங்களா.
தாத்தா gift தாங்க.
அப்போ நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வாங்க father.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Bye.
<laughs> Bye தாத்தா.
ஏன்னா சுபி,
ஏவி
நீ உயிரோட தான் இருக்கியா? வெள்ளத்துல செத்து போயிருப்பேன்னு நினைச்சேன்.
ஏன் இப்படி கேக்கா?
ஆமா, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? மேடத்துக்கு இப்ப எங்களை பார்க்கறதுக்குலாம் நேரமே இல்ல, அப்படிதானே?
அப்படிலாம் சொல்லாத, அப்படிலாம் இல்லை.
இப்ப எதுக்கு ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்க நீ?
கிறிஸ்மஸ் தாத்தா வரேன்னு சொன்னாங்க, அதனால பார்க்க வந்தேன்.
அப்ப என்னையும் கூட்டு வந்திருக்கலாம்ல, அவத்தையில வந்திருக்கா.
உங்கள் வீட்டுக்கு இன்னும் நான் எவ்வளோ தூரம் வரணும்? எங்கள் அம்மா விடுவாளா மத?
அது கரெக்ட் தான். சாண்டா கிளாஸ் வந்துட்டு.
ஹாய் குழந்தைங்களா, happy Christmas. Thank you தாத்தா.
Thank you தாத்தா.
I will gift for you.
எங்களுக்கு கிஃப்டா?
தாத்தா எங்களுக்கெல்லாம் கிஃப்ட் தரீங்க, நாங்களும் பெரிய பிள்ளைங்கெல்லாம். கடவுளின் பார்வையில் அனைவரும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
Thank you.
Thank you தாத்தா.
தாத்தா தாங்க.
<laughs> இல்லை, இது நம்ம மணிக்கு ஆளு தானே.
ஆமல, அவனும் வந்தா நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பான். அவனை போய் வெறுப்பேத்த மரவு.
வாங்கிட்டோம்ல.
We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas.
We wish you a Merry Christmas and a happy New Year.
We wish you a Merry Christmas and a Happy New Year.
Thank you தாத்தா.
Thank you தாத்தா.
பாய் குழந்தைங்களா. பாய்.
சுபி, நம்ம கிளம்புவோமா?
ஆ வா போவோம். Sorry for the late wishes friends.
Happy Christmas and advance happy new year.